நவராத்திரி அப்படின்னு சொன்னாலே ஒன்பது நாட்கள் கொண்டாடக்கூடிய ஒரு உற்சவம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியறது. அம்பாளை விசேஷமாக கொண்டாடக்கூடிய பூஜிக்கக்கூடியதான ஒரு ஒரு உற்சவ காலத்துக்கு தான் சரநவராத்திரி, சாரதா நவராத்திரி அப்படின்லாம் சொல்றோம். நாம் அந்த காலத்தை தான் சொல்றோம். சரத்காலே மகாபூஜா கிரியதே யாச்சவாரிஷிகி அப்படின்னு தேவி மகாத்மியத்துல சரத் காலத்துல அம்பாளை பூஜை பண்றது ரொம்ப ஒரு புண்ணியத்தை கொடுக்கும், அம்பாளுடைய பிரசாதத்தை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அம்பாள் இந்த காலத்துல பிரசன்னையாக இருந்துட்டு எல்லாருக்கும் அனுகிரகம் பண்றா அப்படின்னு சாஸ்திரம். ஆபதி கிங்கரணீயம், ஒரு பெரிய ஆபத்து வந்துருத்து, சின்னதா இருக்கலாம் பெருசா இருக்கலாம், ஆபத்து ஆபத்து தானே. பெரிய ஆபத்து வந்துடுத்து இல்ல சின்ன ஆபத்து வந்துடுத்து, நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா ஆபதி கிங்கரணீயம். அதுக்கு பகவத்பாதால் பதில் சொல்றார். ஸ்மரணீயம் சரணயுகலம் அம்பாயா. ஜெகதம்பிக்கையினுடைய இரண்டு பாதாரவிந்தங்களை ஸ்மரிக்கணும், நினைச்சு பார்க்கணும் அப்படிங்கிறார். அந்த ஆபத்தை வந்துடுத்துன்னா ஸ்மரணீயம் சரணயுகலம் அம்பாயா. என்ன பண்ணுண்டா அந்த ஸ்மரணம்னா, தத் ஸ்மரணம் கிங்குருதே பிரம்மாதீனப்பி கிங்கரி குருதே. சகல தேவதைகளையும் உனக்கு உட்பட்டவர்களாக ஆக்கிடும். உனக்கு அனுகிரகம் பண்றதுக்கு எல்லா தேவதைகளும் சித்தர்களாக ஆயத்தமாக ஆயிடுவா. எல்லாரும் அதுல ஈடுபட ஆரம்பிச்சிருவா. இவனுக்கு போய் இடைஞ்சல் வந்துருத்தா, இதை நாம் விளக்கிடணும், இதை நாம் விளக்கிடணும்னு போட்டி போட்டுண்டு உன்னுடைய ஆபத்தை விளக்கிறதுக்கு எல்லாரும் ஈடுபட ஆரம்பிச்சிருவாடா அப்படின்னு பகவத் பாதால் சொல்றார். அப்பேற்பட்ட உயர்வானது அம்பானுடைய பாத ஸ்மரணம். சர்வேஸ்வரி ஜெகன்மாதா லோகநாயகி ராஜராஜேஸ்வரி லலிதா மகாத்ரிபுர சுந்தரி, பேர்பட்ட ஜெகதம்பிகை உமா பார்வதி, இப்படி ஆயிரம் நாமாக்கள், பத்ரகாளி போன்ற ஆயிரம் நாமாக்கள், ஆயிரம் உருவங்கள், எண்ணிலடங்கா ம மகிமைகளை கொண்டதான அம்பாள், அவளை பூஜிக்க வேண்டியதான ஒரு காலம் இந்த சரநவராத்திரி. இன்றைய தினத்திலிருந்து ஆரம்பிச்சு அம்பாளை அவசியம் எல்லாரும் பூஜிக்கணும்.